பெரியாரிய உணர்வாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். periyar என்கிற ஒரு மாபெரும் ஆளுமையை எவனும் பேசிவிட்டு போய்விடலாம் என்கிற எண்ணம் வந்துவிடாமல் ஒரு உணர்வு பூர்வமாக இன்றைக்கு அவர்கள் செய்திருப்பது பாராட்டத்தக்கது. seeman போன்ற பிழைப்புவாதிகளினுடைய கருத்துக்கள், இந்த புரட்சியாளர்களுக்கு இது போன்ற ஆட்கள் வருவார்கள், அறிவில்லாதவர்கள், அவர்களுடைய சிந்தனைகளை புரிந்து கொள்ளாதவர்கள். இதை தான் அந்த கற்பையை அறுத்தறிங்க. நான் சீமான்ட்ட கேட்குறேன், கல்யாணம் பண்ணார்ல, கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள இருக்குல்ல, அதுக்கப்புறம் ஏன் புள்ள பிறக்கல, இவருக்கு ஆண்மை இல்லாமல் போயிட்டான்னு கேட்குறான். இல்லை இவரும் இவர் பொண்டாட்டியும் சேர்ந்து இல்லாமல் போயிட்டாங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த வீட்லையாவது ரெண்டு குழந்தைக்கு மேலே இருக்கா தம்பி? இதைத்தான் ஐயா periyar சொன்னார். ஐயா பெரியாரை சொன்னதைத்தான் இன்றைக்கு சீமானின் பொண்டாட்டியும் கடைபிடித்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னா seeman பொண்டாட்டி சீமானோட சேரும் போதெல்லாம் குழந்தை பெற்றிருக்கணும்ல. ஐயா பெரியாரை பேசினா தனக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த வெளிச்சம் வந்து நேர்மையாக கிடைக்குதா இல்லை அசிங்கமாக கிடைக்குதாங்கிறது இல்லை, எந்த வெளிச்சத்துலையும் நம்ம வெளிச்சத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டு விடுறது. இப்போ மோடிக்கு ஒரு சந்தோஷம், ஓ கோமியம் குடிக்கிற அளவுக்கு தமிழிசை வந்துட்டாங்க, அப்போ சரி தமிழிசையை ஒரு கன்சிடர் பண்ணலாம். வேணா பாரு, மிக விரைவில் அண்ணாமலை கோமியம் குடிப்பார். சாட்டை எடுத்து அடிச்சார்ல, கோமியம் குடிப்பார். இன்றைக்கி உத்தரப்பிரதேசமும் ஒன்று தான், நம்மளும் ஒன்று தான். ஏன்னா அங்கேயும் கோமியம் தான், இங்கேயும் கோமியம் தான். இதுதான் அவங்களுடைய நோக்கம். நம்மளை தமிழ்நாட்டை எல்லா விதத்திலும் தரம் குறைக்க வேண்டும் என்பது தான் பாஜகவுடைய நோக்கம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு constandineravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman அவர்கள் periyar குறித்து அந்த சர்ச்சையான கருத்துக்களை பேசியிருந்தார். தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்றது. இன்றைக்கு அவருடைய நீலாங்கரை வீட்டை முற்றுகையிட்டு பெரியாரிய அமைப்புகள், உணர்வாளர்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. செருப்பால் அடிக்கும் போராட்டம், உருவ கொளுத்துறாங்க, பல்வேறு விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக seeman அவர்கள் periyar கருத்துக்களை, எதிர்கருத்துக்களை சொல்லிட்டு தான் வராரு. இன்று கூட சொல்லியிருக்கிறாரு, periyar வந்து பெண்களை வந்து கர்ப்பப்பையை அறுத்து எறிங்கன்னு சொன்னார். நீங்கள் வந்து வெறும் பிள்ளை பெருக்கக்கூடிய மிஷினாக இருக்காதீங்க, கர்ப்பப்பையை அறுத்து எறிங்கன்னு சொன்னார். நீங்கள் என்ன அறுத்து எரிஞ்சிட்டீங்களா அப்படின்னு ஒரு ஒரு கேள்வியை கேட்குறாரு. தொடர்ச்சியாக அந்த போராட்டங்களும் seeman விடுறதா இல்லை அவருடைய பேச்சுகளையும், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலில் இந்த பெரியாரிய உணர்வாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏனென்றால் periyar என்கிற ஒரு மாபெரும் ஆளுமையை எவனும் பேசிவிட்டு போய்விடலாம் என்கிற எண்ணம் வந்துவிடாமல் ஒரு உணர்வு பூர்வமாக இன்றைக்கு அவர்கள் செய்திருப்பது பாராட்டத்தக்கது. seeman போன்ற பிழைப்புவாதிகளினுடைய கருத்துக்கள், அதை ஐயா பெரியாரை இதை விட இது இது வந்து எழுபத்தி மூன்றுக்கு பிறகு மீண்டும் இதே இது நடக்கிறது. எப்பொழுதும் அந்த புரட்சியாளர்களுக்கு இது போன்ற ஆட்கள் வருவார்கள், அறிவில்லாதவர்கள், அவர்களுடைய சிந்தனைகளை புரிந்து கொள்ளாதவர்கள். ஐயா சொன்னது என்ன சொன்னார்? உண்மை, நம்ம மறுக்கலை. என்ன சொல்கிறாரு? நீங்கள் பிள்ளை பெறும் எந்திரமாக இருக்காதீங்க. ஏன்னா முந்தி உங்களுக்கு தெரியும், பத்து பிள்ளைங்க அப்படின்னா பத்து பிள்ளையை பெற்று எடுக்கணும்னா ஏறத்தாழ அவங்களுக்கு இருபது வருஷம், ரைட்? ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் அப்படி பார்த்தீங்கன்னா கூட இருபது ஆண்டு காலம். இருபது வயசில் கல்யாணம் முடிஞ்சால் நாற்பது வயசுக்குள்ளே அந்த இருபது பத்து பிள்ளைங்களை பெற்று எடுத்து அவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க. அப்போ உங்கள் சோர்ஸை வேஸ்ட் பண்ணாதீங்க, இதான் சொன்னார். இதை தான் அந்த கற்பையை அறுத்தறிங்க. நான் சீமான்ட்ட கேட்குறேன், கல்யாணம் பண்ணார்ல, கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள இருக்குல்ல, அதுக்கப்புறம் ஏன் புள்ள பிறக்கல? இவருக்கு ஆண்மை இல்லாமல் போயிட்டான்னு கேட்குறான். இல்லை இவரும் இவர் பொண்டாட்டியும் சேர்ந்து இல்லாமல் போயிட்டாங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த வீட்லையாவது ரெண்டு குழந்தைக்கு மேலே இருக்கா தம்பி? இல்லை. இதைத்தான் ஐயா சொன்னார். அவர் அன்றைக்கு இருந்த அவருடைய யதார்த்தமான பாணியில் அதை சொன்னார். ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே இன்றைக்கி தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எந்த குடும்பத்திலையும் ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே, அதுக்காக கணவன் மனைவி இரண்டு பேரும் வந்து உறவு இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. இதைத்தான் ஐயா periyar சொன்னார். ஐயா பெரியாரை சொன்னதைத்தான் இன்றைக்கு சீமானின் பொண்டாட்டியும் கடைபிடித்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னா seeman பொண்டாட்டி சீமானோட சேரும் போதெல்லாம் குழந்தை பெற்றிருக்கணும்ல, அதானே யதார்த்தம். அப்போ ஐயா சொன்னது இதுதான். நீங்கள் அதை அதை இன்னொருத்தங்க கூட அதை ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த கருப்பையை அறுத்து போடுறது அதெல்லாம் என்ஜாய் பண்ணுறது ரெஸ் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, போகிற இடங்கள்ல ஒழுங்கினமாக போங்கன்னு சொல்ல. ஐயா சொன்னது பெண் பிள்ளைகளினுடைய அந்த பலத்தை, அந்த ரிசோர்ஸ், அந்த பொட்டன்ஷியல், அதை குழந்தைகளை பெற்றுக்கிறதுக்காக மட்டும் நீங்கள் பயன்படுத்திடாதீங்க. நீங்கள் பெற்றுக்கங்க, வேண்டாம்னு சொல்ல, ஒன்று ரெண்டு அளவோட அதுலேயே உங்கள் காலத்தை ஓட்டிட வேண்டாம். இதுதான் ஐயா சொன்னது. ஐயா சொன்னதைத்தான் அறிவுள்ள தமிழச்சிகள் இன்றைக்கும் கடைபிடிக்கிறார்கள். எந்த தமிழச்சியும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு குழந்தைக்கு மேலே இன்றைக்கி பெற்றுக்கிறல. இதைத்தான் ஐயா சொன்னார், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனால் seeman சொல்கிறாரு, மெயின் பிரான்ச்சை தான் நான் வந்து, அதாவது மெயின் கம்பெனியை நான் அட்டாக் பண்ணுறேன், பெரிய தலைகளை அட்டாக் பண்ணுறேன், இந்த இந்த பிரான்ச்செல்லாம் வந்து என்னை அட்டாக் பண்ணுறீங்க, என்னோட மோதிரத்துக்கு வந்து பெரிய தலைகள் வாங்க, வீரமணி வரட்டும் பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு.
யாருக்கு யார் பதில் சொல்கிறதுன்னு இருக்குல்ல. அறவேக்காடுகளுக்கெல்லாமா உட்காந்து தலைவர்கள் பதில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை இல்லை. உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன், உன்னுடைய நோக்கம் இங்கே சண்டை இழுக்கணும். அதாவது தம்பி விஜய் வந்ததுக்கு பிறகு ஒன்றும் இல்லாமல் த naamtamilarkatchi கரைஞ்சி போயிட்டுருக்கு. இப்போ இதில் விளம்பரத்துக்கு நிற்கணும். விளம்பரத்துக்கு நிற்கணும்னா இங்கே யாரை தொடுறது?
ஐயா பெரியாரை பேசணும். ஐயா பெரியாரை பேசினா தனக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த வெளிச்சம் வந்து நேர்மையாக கிடைக்குதா இல்லை அசிங்கமாக கிடைக்குதாங்கிறது இல்லை, எந்த வெளிச்சத்துலையும் நம்ம வெளிச்சத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டு விடுறது. இப்போ நீ சொன்ன கருத்து இன்னொன்று என்னென்னா, இப்போ ஐயா சொன்ன கருத்தை நீ ஐயா சொன்ன அந்த சிந்தனையோட தான் பார்க்கணும். நீங்கள் அவர் ஐயா ஒரு வார்த்தையை சொல்கிறார் அப்படின்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன, எதுக்காக சொல்கிறார் அப்படின்னு சிந்திக்கணும்னா அதுபோல் அறிவு இருக்கணும். நீங்கள் வந்து தலைவர் கலைஞர் ஒரு வார்த்தையை சொல்கிறாருன்னா தலைவர் கலைஞரினுடைய சிந்தனையோடு நம்ம சிந்திச்சாதான் நமக்கு அதுக்கான அர்த்தம் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிந்திச்சாதான் அந்த சிந்தனையாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம உண்மையை புரிய முடியும். அதுதான் வள்ளுவன் சொன்னான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காணணும். அதில் ஐயா என்ன சொல்கிறாரு, periyar என்ன சொல்கிறாரு? ஐயா periyar வந்து பெண் பிள்ளைகளுடைய உரிமை, பெண்களினுடைய ஆணாதிக்கத்திற்கு எதிரான ஒரு சுதந்திரமான ஒரு போக்கு, இதில் என்ன தவறு? அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஐயா பெரியாரை கை வச்சா இப்போ ஒரு நாலு நாளைக்கு நம்ம அதில் ஒரு லைம் லைட்டில் இருப்போம், அவ்வளோதான். சரி, இது இதனால் இப்போ இவன் seeman என்ன சாதிச்சார்? இப்போ இதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்திருக்கு? தமிழ்நாட்டில் இருந்து, அதாவது திமுக அதிமுகவை பிடிக்காம கூட இங்கே தமிழ்நாட்டில் ஆட்கள் இருக்கலாம். ஆனால் ஐயா பெரியாரை பிடிக்காதவங்க இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நான் பார்க்குறேன், சாமானியமாக சின்ன குழந்தைகள், பெண் குழந்தைகள் ஐயாவை பற்றி நிறைய பேசுகிறாங்க, இளைஞர்கள் நிறைய பேசுகிறாங்க. அதாவது அந்த இளைஞர்களுக்கு திமுகவோட அதிமுகவோட உறவு இருக்குது உறவு இல்லைங்கிறது வேற. ஆனால் ஐயா periyar, அப்போது அவர் வந்து ஐயா periyar வந்து இந்த மண்ணுக்கு பொதுவானவர். அவர் அவருடைய அவரை வந்து பொதுவாக அவரை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அவருடைய சிந்தனைகள் என்ன? அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளவு பெரிய விஷயங்களை அவர் பேசுகிறார், ரைட்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயே நம்ம செங்கல்பட்டு மாநாட்டில் பெண் பிள்ளைகள் படித்து மேலே வரணும், நீங்கள் விமானம் ஓட்டணும், நீங்கள் வந்து காவலர்களாக வரணும், போலீஸ்காரங்களாக வரணும் எல்லாம் சொல்கிறாரு. நினச்சி பார்க்க முடிஞ்சிருக்குமா அந்த காலகட்டத்தில்? பெண் கல்வி வந்து வெறும் ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் இருந்த காலகட்டத்தில் ஐயா இதெல்லாம் சொல்கிறார், அவர் பேசுகிறார். அவர் வந்து அன்னைக்கு ஐயா போய் சொல்கிறாருன்னு வச்சுக்கோ, இந்த பெண்கள்கிட்ட நீங்கள் அதிகமாக பெண் பிள்ளை பெற்றுக்காதீங்க, நீங்கள் கருத்தடையை பயன்படுத்தணும்னு. அன்னைக்கு அது இல்லை. அப்போ அவர் அவங்களுக்கு புரிகிற மாதிரி அதை சொல்கிறாரு, நிறுத்திக்கங்க. அதனுடைய நோக்கம் என்னென்னா, கருப்பையை அறுத்து தூர போடுறதில்லை, அதோட குழந்தைகளை நிறுத்திக்கங்க. உங்களுடைய பலத்தை, உங்களுடைய திறமையை, உங்களுடைய வலுவை, பொட்டன்சியாலிட்டியை அதை வந்து நீங்கள் நல்லதுக்கு பயன்படுத்துங்க, பிள்ளைங்களே மேலே வாங்க அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி வந்திருக்கு tamilnadu. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பெண் பெண்கள் உருவ ஒர்க் பண்ணுறாங்கல்ல, வேலை செய்கிறாங்கல்ல, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. எப்படி? ஐயா சொன்னது தான்.
அப்போ அவர் சொன்னதினுடைய வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு முட்டாள்தனமாக நம்ம உட்கார்ந்து வாதிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஐயா அவர் சொன்னதினுடைய உண்மையான பொருள் என்ன?
அதே தான் அவரும் சொல்றாரு. அதாவது periyar சொன்னதை தான் நானும் சொல்றேன். இதுக்கு இவ்வளவு ஒரு கருத்து சொன்னதுக்கு இவ்வளவு ஒரு பெரிய போராட்டம் தேவையா? திமுக தான் அந்த போராட்டத்தை தூண்டி விடுது, நேரடியாக மோத தில் இல்லாமல் தூண்டி விடுறாங்க அப்படிங்கிற.
அது என்ன தெரியும்? நான் முடியுதுல்ல, நாங்கள் இந்த ஈரோடு பை எலெக்ஷனில் தெரியும்ல, நீங்கள் உங்கள் ஆக்கம் என்னன்னு சொல்லி காட்டத்தானே போகிறீங்க, நாட்டு மக்கள் பார்க்கத்தானே போகிறாங்க. அப்போ தெரியும் அது யார் யாரோட யார் மோதுறதுன்னு. தம்பி, யாரை யார் மோதுறதுன்னு ஒரு விவஸ்தை இருக்குது. எல்லார்கிட்டையும் போய் நம்ம நின்றுட்டு நம்ம தரத்தை குறைக்கக்கூடாது. சீமான்கிட்ட போய் திமுக மோதுது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை அது. இந்த ஒரு இயக்கத்துக்கு ஒரு அது ஒரு ஒரு சொல்லப்போனால் சுயமரியாதை குறைவு. அதனால் நாங்கள் வந்து உன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்கிறதில்ல. நீ ஏதாவது பேசுகிறது ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக இந்த நாட்டுக்கு தேவை. தம்பி, நான் என்ன கேட்குறேன், ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி seeman பேசியிருக்கார், நம்ம எதுக்குறோம், தப்புன்னு சொல்லலாம். இதில் என்ன இருக்கு? ஐயா சொன்னதை உனக்கு புரிஞ்சிக்க தெரியலனா கேளுங்கிறேன். ஏங்க இப்படி சொல்லியிருக்காரு, இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நீ வந்து உன்னுடைய நோக்கம் வந்து அரசியல் நடத்துவதோ அல்லது அடுத்த தத்துவத்தை வளர்த்தெடுப்பதோ அடுத்த தலைமுறையை வளர்த்தெடுப்பதோ இல்லை, சண்டையை மூட்டி விடணும். ஏன்னா உனக்கு பாஸ் வந்து யார்? பிஜேபி. அவங்களுக்கு இதே வேலை. ஏன்னா அவங்க இப்போ நேரடியாக பேச முடியாது. பிஜேபி நேரடியாக பேசினா இன்னும் நாசமாக போயிடுவானுங்க. அதனால் உன்ன மாதிரி கைக்கூலிகளை வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க, நிறுத்திக்கங்கிறேன் நான்.
ஒருபுறம் seeman அவர்கள் வந்து periyar குறித்து அவதூறு பேசுகிறாரு. இன்னொரு புறத்தில் ஐஐடி இயக்குனர் காமக்கோட்டி அவர் சொல்கிறாரு, மாட்டு மூத்திரம் அதாவது கோமியம் குடிப்பதனால உடலில் வந்து காய்ச்சல் குணமாகுது, நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது, பல்வேறு நோய் நிவாரணியாக அது இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. அவர் வந்து ஆதாரம் இருக்குது என்கிட்ட, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் ஆய்வு செஞ்சு ஆதாரத்தை வெளியிட்ட அந்த ஐந்து ப்ரூஃப் என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாரு. அமேசான் போன்ற அந்த இடங்களில் கோமியம் விக் விற்கப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. இது பாஜக தரப்பினர் ஒரு சிலர் ஏற்றுக்கிறாங்க, இன்னொரு சிலர் வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்துங்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இதில் எனக்கு என்னென்னா, உண்மை என்னென்னா தம்பி, எந்த தலைவருக்கு கீழே நம்ம இருக்கோமோ அதுக்கு தக்கதான் நம்மளுடைய கருத்து வரும். ரைட். இதே இந்த கட்சியினுடைய இன்றைக்கு பிரதமர் யார்? பிரதமர் நரேந்திர மோடி. அவர் போய் நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட் ஃபோரம் ஒரு ஆய்வு நடத்தும் போது சொன்னாரா இல்லையா? முதல் முதல்ல பிளாஸ்டிக் சர்ஜரி யாருக்கு பண்ணப்பட்டது? பிள்ளையாருக்கு தான் பண்ணப்பட்டது, விநாயகருக்கு பண்ணப்பட்டது. சொன்னாரா இல்லையா? அதை விட பெரிய கொடுமை, ஆண்கள் இல்லாமலேயே குழந்தை பெற்றுக்கக்கூடிய திறமை வந்து அன்னைக்கு இருந்தது. ஏனென்றால் கர்ணனை பெத்தெடுத்தாள். சொன்னாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? பத்திரிகை. இப்போ இவர்கிட்ட இருக்கிறவன் என்ன பேசுவான்?
ரைட்? இவர் தான் நம்ம நாட்டுக்கு பிரதமர். இப்போ இவரை நீங்கள் வந்து அவரை ப்ளீஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தால ஏதாவது பதவிகள் கிடைக்கும். அவர் ஐஐடியில் உட்காந்துருக்காரு, எப்படி வந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பேசியிருக்காருன்னு பாருங்கள். அதனுடைய உச்சம்தான் நாங்கள் வந்து கோமியம் குடிக்கணும். நிறைய விவாதங்களில் சயின்டிஸ்ட்டுகள், மருத்துவர்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க, இது மனித உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. நீ குடிக்கிறியா, நீ குடிச்சிட்டு போ, அதை எங்கள் நாட்டில் பேசாத. எனக்கு பெரிய கொடுமை, காமகோடி பேசினது கூட ஒரு பக்கம், ஆனால் அக்கா தமிழிசை பேசிச்சு பாரு
எண்பது வகையான நோய் நிவாரணி இருக்கு.
நிவாரணின்னு, அது ஒரு டாக்டர் வேறு.
இல்லை ஒரு ஐஐடியினுடைய இயக்குனர், ஒரு அறிவுள்ளவர் இப்படி எப்படி சாதாரணமாக சொல்லுவாருன்னு கேட்குறாங்க தமிழிசை.
என்னென்ன ம் அதான் இதுதான் இப்போ தெரியுதுல்ல, நீங்கள் எந்த அறிவாளிகள்னு இப்போ தானே புரியுது எங்களுக்கு. உங்கள் சரி ஒன்று இப்போ என்னென்னா தம்பி, காமக்கோடிக்கு கோமியத்தை சொன்னால் ஒரு பதவி கிடைக்குது, ரைட். இப்போ அதை வழிமொழிஞ்சா வேற ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டினுடைய தலைவர் பதவியை யார் பிடிக்கிறது? பிஜேபியில். அந்த போட்டியில் எங்கள் அக்கா தமிழிசை இப்போ போட்டி போடுறா, கோமியம் குடித்தா சரியாக போயிடும். இப்போ மோடிக்கு ஒரு சந்தோஷம், ஓ கோமியம் குடிக்கிற அளவுக்கு தமிழிசை வந்துட்டாங்க, அப்போ சரி தமிழிசையை ஒரு கன்சிடர் பண்ணலாம். வேணா பாரு, மிக விரைவில் அண்ணாமலை கோமியம் குடிப்பார். சாட்டி எடுத்து அடிச்சார்ல, கோமியம் குடிப்பார். கோமியம் குடிச்சு, ஐயா நீங்கள் தமிழிசைகிட்ட கொடுத்துறாதீங்க ஐயா, நான் குடிக்கவே தயாராக இருக்கேன், நம்ம குடித்தா சரியாகுங்குது, நான் குடிக்கவே ரெடியாக இருக்கேன் அப்படின்னு மிக விரைவில் வேணா பாரு தம்பி, அவர் கோமியம் குடிப்பார். இவர் கோமியம் குடித்த அடுத்த நாள் அவர் பாஜக தலைவர் ஆவார், மாநில தலைவர் ஆவார்.
இல்லை இன்றைக்கும் பல்வேறு இடங்களில் இப்போ கல்யாண வீடுகள் சில இடங்களில் வந்து கோமியம் தெளிக்கிறாங்க, வீட்டுக்கு முன்னாடி சாணி மொழுகுறாங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது கோமியம் குடிக்கிறது மட்டும் எப்படி நீங்கள் மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதாவது இன்றைக்கி எங்கே எனக்கு தெரிஞ்சு கோமியம் வந்து இப்போ யார் தெளிக்கிறா?
இந்த கலாச்சாரம் இருக்கு இல்லையா இன்னும்?
எனக்கு தெரிஞ்சு இப்போ உங்கள் ஃப்ளாட்ஸில் எவன் தெளிச்சிட்டு இருக்கா, எவன் பாட்டை கூட்டிகிட்டு போகிறா, ஏதோ ஒன்று ரெண்டு உங்கள் வர்க்கங்கள் இருக்கலாம், நம்ம மறுக்கலை, ரைட். அதாவது தம்பி, என்னத்தை தின்ன என்னத்தை செஞ்சால் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு பயத்தில் இருக்கிறவன் செய்கிறது எங்கேயோ ஒன்று ரெண்டு. எங்கே நான்லாம் எனக்கெல்லாம் தெரிஞ்சு எங்கள் ஊர் பக்கத்தில் ஓடிலாம் நாங்கள் இப்படி இந்த மாட்டை பிடிச்சிட்டு, ஏன்னா மாடு எங்கள் எங்கள் கூட இருக்கும், ரைட். அதை போய் நாங்கள் பிடிச்சிட்டு வந்து அந்த கோமியத்தை தெளிச்சு இதெல்லாம் நாங்கள் இப்போ கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறோம் இந்த மாதிரியான விஷயம். ஒன்று ரெண்டு இடங்கள்ல இருந்திருக்கு. அந்த ஐதீகத்தை நம்பக்கூடியவங்க இந்த கோமியம் பசுமாட்டு, நான் கேட்குறேன், பசுமாட்டு மூத்திரத்தை குடித்தா வருமா, அப்புறம் எரும மாட்டு மூத்திரத்துக்கு மட்டும் ஏன் இல்லாமல் போகுது? இதுவும் அதுவும் மாடு தானம்மா. பசுமாட்டுக்கு இருக்கிறத ஏன் எரும மாட்டு? பசுமாடும் எரும மாடும் வெஜிடேரியன் தானே சாப்பிடுது, ரெண்டுக்கும் வித்தியாசம் கிடையாதுல்ல. அப்போ ஏன் எரும மாட்டம் கோமியத்தை குடிக்க மாட்டாங்களே? அங்கேயே புரியுதா உங்களுக்கு?
இந்த இதில் இதில் பின்னணியில் இருக்கக்கூடிய நுணுக்கம் புரியுதா? கோமியம்னு நீ பசுமாட்டுக்கு குடிச்சேன்னா ஏன் எரும மாட்டை குடிக்க மாட்டாங்கிற? அப்போ இது இது வந்து ஒரு அரசியல், வேற ஒன்றும் கிடையாது. பசுவதை அந்த ஏற்கனவே காமராஜரை கொல்ல போனாங்க பாருங்க, அந்த கோமாதா பாதுகாப்பு சட்டம்னு நவம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில். அதுதான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இவனை திருந்தவே மாட்டான். இந்த பிற்போக்குவாதிகளை நீங்கள் திருத்த முடியாது தம்பி. அவங்க சிந்தனைகள் வந்து முன்னோக்கி இருக்கவே இருக்காது. அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது இருக்காது. இப்படியே தான் கொண்டு போவானுங்க. இதை இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, தமிழ்நாட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அதாவது நம்ம பிள்ளைங்க இதை ஏற்றுக்க மாட்டான், வெறுப்பான், இதெல்லாம் நக்கல் பண்ணுறாங்க, இதெல்லாம் புரியுது. பட் பேசுகிற அளவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா பாஜக எவ்வளவு நம்மளுடைய தரத்தை கீழ் இழுத்து கொண்டு போகிறது, எவ்வளவு முன்னணி மாநிலத்தில், இன்னும் சொல்ல போனால் கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில் சிறந்திருக்கிற தமிழ்நாட்டில் கூட கோமியம் பேசுபொருள் ஆகிறது என்று சொன்னால் நம்மளுடைய தரத்தை குறைக்கிற வேலையை பாஜக பார்க்குறதா இல்லையா? இன்றைக்கி உத்தரப்பிரதேசமும் ஒன்று தான், நம்மளும் ஒன்று தான். ஏன்னா அங்கேயும் கோமியம் தான், இங்கேயும் கோமியம் தான். இதுதான் அவங்களுடைய நோக்கம். நம்மளை தமிழ்நாட்டை எல்லா விதத்திலும் தரம் குறைக்க வேண்டும் என்பது தான் பாஜகவுடைய நோக்கம். அதை தமிழிசையும் செய்யலாம், அண்ணாமலையும் செய்யலாம், காமகோடியும் செய்யலாம். ஏன் அடுத்தால வந்தால் பிரதமர் நரேந்திர மோடியும் இங்கே பேசுவார். அது
ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக அந்த விரைவில் அந்த மசோதாக்கு கையெழுத்து போட மாட்டாரு, துணை வேந்தர் நியமனத்தில் தாமதம் இடைஞ்சல் கொடுக்குறாருன்னு சொல்லி பல்வேறு வழக்குகளை போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு அதிரடியான உத்தரவுகளை பிறப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அப்படி தான் வரும். ஏற்கனவே இதே இவர் தானே நம்ம இவங்களுக்கு வந்து நம்ம ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வந்து அவங்களுக்கு வந்து போட முடியாதுன்னாங்க. அப்புறம் அது அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி குறைச்சி விடுதலை பண்ணாங்கல்ல, இல்லையா? இப்போ ஏறத்தாழ இனிமேல் அதை தான் பண்ணுவாங்க. நீங்கள் கையெழுத்து போடலை அப்படின்னா உங்கள் கையெழுத்து தேவையில்லைங்கிற இடத்துக்கு இனிமேல் உச்ச நீதிமன்றம் போகும். நீங்கள் அதை அதெல்லாம் ஒரு டைம் கொடுப்பாங்க, நாலு நாள். ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அரசும் ஆளுநரும் நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி. இதில் என்ன கொடுமைனா தம்பி, அரசு எந்த இடத்துலையும் ஆளுநர்கிட்ட மோதல் போக்கு இல்லை. எங்கேயாவது நம்ம மோதல் போக்கோட இருக்கோமா? ரைட்டு, உங்களுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை தர்றோம், நீங்கள் வாரீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்களேன். ஒரு நாளைக்கு ரெண்டரை லட்சம் ரூபா இவருக்கு செலவழிக்கிறோம் தம்பி. நினச்சி பாருங்கள், ஒரு நாளைக்கு ரெண்டரை லட்சம் ரூபா சாதாரணம் கிடையாது. நான் கணக்கு காட்ட முடியும். எட்டரை கோடி ரூபா, ஒம்பது கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு அவருக்கு செலவழிக்கிறோம். அப்போ நினச்சி பாருங்கள், ரெண்டரை லட்சம் ரூபா இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவருக்காக செலவழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மக்களுக்கே விசுவாசமாக இருக்க மாட்டேங்கிறாரா? நீங்கள் உங்கள் தத்துவத்தை பேசுகிறது வேறங்க. நிர்வாகத்தில் இப்போ ஏழு பல்கலைக்கழகங்களில் பிள்ளைங்களுக்கு மார்க் ஷீட்டில் கையெழுத்து போட முடியாது, டிகிரி வாங்க முடியாது. அவன் ப்ரொவிஷனலை கொடுத்துட்டு வாங்கி உட்கார்ந்துட்டு இருக்கான். Provisional valid for only six months. இப்போ அவங்க அந்த பையனை பிடிச்சி வேலையை போட்டு வெளியே விட்டா இப்போ யார் அவன் எங்கே போவான்? அவனுக்கு தெரியுமா இதுக்கு காரணம் கவர்னர் என்ன?
அதாவது அதுதான் நான் சொல்கிறேன், நிர்வாகத்தை முடக்குவதற்காக ஒரு ஆளுநர் உள்ளபடி அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நிர்வாகத்திற்கு வழிகாட்டி ஒத்துழைப்பதற்காகத்தான் கவர்னர். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வந்ததுக்கு பிறகு நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க செய்து அதை ஓட விடாமல் மாற்றுவது தான், ஒத்துழையாமை இயக்கத்தை அரசோடு நடத்துவது தான் கவர்னர்களின் வேலையாகி போகிறது. கண்டிக்கத்தக்கது. ஒரு
ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இதே ஆர் என் ரவிக்கு பல்வேறு கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
மூணு முறை தெரிவிச்சிருக்கு.
அவருடைய பதவிக்காலம் வேற முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. இந்த முறை அவருடைய பதவிக்காலம் குறித்து உச்சநீதிமன்றம் கருத்து கூற வாய்ப்பு இருக்கா?
அது எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் உச்சநீதிமன்றம் அதில் அந்த மாதிரி தலையிட மாட்டாங்க. அவங்களுக்கு ப்ரேயர் என்னவோ they will answer to the prayer. நம்மளுடைய ப்ரேயருக்கு அவங்க ஆன்சர் சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது இதில் கேள்வி இல்லை. நம்ம அதில் எந்த கேள்வியும் அவர் வந்து இல்லைங்க, அவரை வந்து இன்னும் மாற்றம் செய்யலை அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் கேட்கலை. ஸோ அதை வந்து உச்சநீதிமன்றம் கன்சிடர் பண்ணணும்னு நான் யோசிக்கலை. ஆனால் உறுதியாக வந்து, ஏன்னா பல்கலைக்கழகங்கள் வந்து இத்தனை லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் என்கிற காரணத்தினால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உறுதியாக அதிலே ஆளுநர் வந்து மிக குறைந்த காலகட்டங்களில் கையெழுத்து போடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ ஒருவேளை மசோதாக்களில் நீங்கள் கையெழுத்திடணும்னு சொல்லி கோர்ட் ஒரு உத்தரவு போட்டால் ஆளுநர் கையெழுத்து இடுவாரா? ஏன்னா ஆளுநர் வந்து தமிழக அரசு வழக்கு போட்ட உடனேயே அவர் ஒரு கருத்தை சொல்றாரு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகம் இருக்குது, வடகிழக்கு மாநிலங்கள்லேருந்து படிக்க வரக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து டெல்லியை விட தமிழ்நாட்டை வந்து அதிக பாதுகாப்பான மாநிலமாக விரும்புகிறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்றாரு.
அதுதான் நெருங்கினா வந்துட வேண்டியதானே, சங்கீதானே, அதில் என்ன இருக்குது? அதனால் அவர் வந்து கையெழுத்து போட்டுருவார். எனக்கு தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் சொன்ன, ஏன்னா அந்த வழக்குக்கு போன உடனே ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறார்ல, அதாவது உண்மையை பேசுகிறார். அது அவருக்கு அந்த உண்மை தெரியும். ஆனால் இந்த உண்மைக்கு புறம்பாக நேற்று வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தவர் அந்த வழக்கு கிட்டத்தில் வரும் பொழுது இல்லைங்க நாங்களும் இன்னும் பாருங்கள், நாங்களும் கவர்மெண்ட்டும் ஒன்றா தான் இருக்கிறோம் பாருங்கள், நாங்கள் பக்கத்து வடகிழக்கு மாநிலத்தில் வரக்கூடிய மாணவிகளெல்லாம் முக்கியமாக அவர் சொல்லியிருக்கிறது, மாணவிகளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. இவரே தான் சொல்லியிருந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, மாணவிகளுக்கு இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே இந்த பல்ட்டிலாம் அவங்க அடிப்பாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்னால் உறுதியாக கையெழுத்திடுவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.